ஒரிஜினல் தல டிகே தான். தோனியை சீண்டிய rcb ரசிகர்கள், ஆப்பு வைத்த ராஜஸ்தான் ராயல்ஸ். ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி ரசிகர்கள் தினேஷ் கார்த்திகை வைத்து தோனியையும் csk ரசிகர்களையும் கிண்டல் செய்து வந்தனர். இந்த நிலையில் எலிமினேட்டர் போட்டியில் அதற்கு பழி தீர்த்து இருக்கிறார்கள் csk ரசிகர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ipl தொடரில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி பிளே ஆஃப் சுற்றில் எலிமினேட்டர் போட்டியில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியிடம் தோல்வியடைந்து தொடரில் இருந்து வெளியேறியிருக்கிறது. இந்த போட்டியில் தினேஷ் கார்த்திக் பதிமூன்று பந்துகளில் பதினோரு ரன்கள் மட்டுமே எடுத்து ஆட்டமிழந்தார். ஆனால் கடைசி ஓவர்களில் பெரிதாக ரன் குவிக்க முடியாமல் திணறிய ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி இருபது ஓவர்களில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி எழுபத்தி இரண்டு ரன்கள் மட்டுமே எடுத்தது. அடுத்து ஆடிய ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி பத்தொன்பது ஓவர்களில் வெற்றி இலக்கை எட்டி ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியை வீழ்த்தியது. இதையடுத்து கடந்த போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை வீழ்த்திய பின் தினேஷ் கார்த்திக் தான் உண்மையான தல என பெங்களூரு அணி ரசிகர்கள் csk வை கிண்டல் செய்து வந்தனர். இதன் மூலம் மறைமுகமாக தோனியையும் கிண்டல் செய்தனர். இந்த நிலையில் தினேஷ் கார்த்திக் மோசமாக ஆடியதை அடுத்து csk ரசிகர்கள் இவர்தான் உண்மையான தலையா என கேட்டு அவர்களை திருப்பி கிண்டல் செய்து வருகின்றனர். லீக் சுற்றில் கடைசி போட்டியில் பெங்களூரு அணியிடம் தோல்வியடைந்து csk அணி தொடரில் இருந்தே வெளியேறியிருந்தது. அப்போது பெங்களூரு அணி வீரர்களும் ரசிகர்களும் ipl கோப்பையை வென்றதைப் போல தலைகால் புரியாமல் கொண்டாடினர். பிளே ஆஃப்க்கு முன்னேற வாய்ப்பே இல்லாத பெங்களூரு அணி பிளே ஆஃப்க்கு முன்னேறியதால் அப்படி கொண்டாடினார்கள் என்றாலும் கூட அவர்கள் ipl கோப்பை வென்றதைப் போல கொண்டாடியதோடு csk ரசிகர்களை மோசமாக சீண்டினர். அதன் விளைவே இப்போது csk ரசிகர்கள் அதற்கு பழி தீர்க்கும் வகையில் கிண்டல் செய்து வருகின்றனர்.